அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற பாருங்க. ஒரு நாலஞ்சு வண்டி புது வண்டி வந்திருக்குது. சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ மாரி அப்டேட் பண்ணுறேன். அதில் எந்த வண்டி வேணுமோ உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. முடிஞ்சால் உங்களுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு டீசல் வண்டி சார். இது A C power steering power window வந்துடும். எஃப்சி இருபத்தொம்போது வரைக்கும், இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. ஸ்க்ரீன் டச்சு ரிவர்ஸ் கேமரோட வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியோட இருக்கும். சூப்பரான வண்டி. ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு டிஎன் டுவெண்ட்டி ஒன்று காஞ்சிபுரம் வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சார். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று பியூர் ஓன் போர்டு, ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, லோக்கல் வண்டி, T N twenty three, F C insurance live, A C working இருக்குது. ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இது ஒரு கஸ்டமர் ஒருத்தர் அஞ்சு ரூபா அட்வான்ஸ் போட்டு வரல, அதனால தான் நான் மறுபடியும் வீடியோ போகிறேன், பாருங்கள். ஜெயிலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner, diesel, A C power steering power window வர type, F C live, insurance live, A C சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், நாலு ரூபா நாலே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டியும் இருக்குது. ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு Asta top model, A C power steering power window airbag A B S alloy wheels button ஸ்டார்ட்டோட, FC live insurance live, ஒரு டீசல் வண்டி. இந்த ஒரு வண்டியும் வந்திருக்குது. இதுவும் பாருங்கள். மைலேஜ்லாம் உங்களுக்கு இருபத்தஞ்சு கிடைக்கும் டீசல்லு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஐம்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க, முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஜென்னு ரெண்டாயிரம் மாடல் சார். இது எஃப்சி லைவு இன்சூரன்ஸ் லைவ், ஒரு டீசல் வண்டி, சூப்பராக இருக்கும். லோக்கலில் ஓட்ட பழக்கத்துக்கு ரஃப்யூஸுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வேலூர் வண்டியை. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு ரூபாலாம் கேட்டிருந்தார். நேரில் வாங்க, வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஃபியட் புன்ட்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று top model sir. A C power steering power window airbag வரும், ஏர் பேக்கு ஏபிஎஸ் வரும். எஃப்சி லைவு இன்சூரன்ஸ் லைவ். வண்டி பாருங்கள், தெள்ள தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். A C working, F C live, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பாருங்கள், அஸ்டா டாப் மாடல், ஒரு டீசல் வண்டி, டிஎன் செவன்ட்டி நம்ம ஒசூர் வண்டி, சூப்பராக இருக்கும் சார். இது ரெண்டாயிரத்தி பதினாறு second owner, A C working, F C இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இதுவும் ஒரு டாப் மாடல் வண்டி, பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வந்துடும். சூப்பராக இருக்கும். கஸ்டமர் வந்து நாலு ஐம்பது கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு நாலே கால் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் கூட விசாரிச்சு கூட பார்த்துட்டு வாங்க. அஞ்சு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது, டீசல் வண்டி.
Maruti S S four Z D I top model, A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels. Alloy வீல்லாம் பாருங்கள், அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. ஆனால் அலாய் வீல் வர டைப் தான், அது சரியில்லைன்னு சொல்லிட்டு மாற்றிட்டு இவங்க புதுசாகவே அலாய் வீல் போட்டுக்கிறாங்க. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பத்தஞ்சு கேட்டிருந்தாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ரெண்டு எண்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நிசான் எக்ஸ்டைல் சூப்பரான வண்டி சார் இது. வண்டி எஃப்சிக்கு பேப்பர் போயிடுச்சு, பேப்பர் இன்றைக்கி தான் வந்துச்சு கையில். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வந்துருங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணியாச்சு. நாலு டயரும் பாருங்கள், புது tyre. Four into four sir இது. நாலு வீல் மூமெண்ட்டில் பண்ணலாம், ரெண்டு வீல் மூமெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான வண்டி, நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. Air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி, ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் தான். கஸ்டமர் ப்ரைஸு மூணு ஐம்பது, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். BEST LO BUDJET BALA கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு தான் நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். டாட்டா நானோ ட்விஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு, second owner, F C insurance live, A C ஒர்க்கிங்கோட, power steering வர டைப் சார் இது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பட்டன்லோட இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும். Petrol variant. Customer வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு தொண்ணூறுரூவா இல்லை ஒரு எண்பத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டாட்டா நானோ ட்விஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. டாட்டா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு, டிடிஐ இன்ஜின். ஏன்னா சிஆர் போகிறான்னு கேட்பீங்க. T D I engine, F C insurance live, A C ஒர்க்கிங்கில் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்லிங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நிசான் எக்ஸ் ஹுண்டாய் நியாஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, single owner, T N twenty three, நம்ம வேலூர் வண்டியா சார். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, சிங்கிள் ஓனர். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செவன் சீட் வெஹிக்கிள் கேட்டிங்க. செவன் சீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு மூணு வண்டி இருக்குது பார்த்துங்க. ஷெவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார், டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம லோக்கல் வண்டி. நாலு டயரும் புது tyre, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் வந்து மூணு அறுபது, மூணு எழுபதுலாம் சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு மூணே கால் ரூபான்றது அதுலேயும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். நிசான் டெரானோ ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனர், டாப் மாடல் வண்டி sir. A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட வந்துடும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரூபா சொல்லியிருந்தார். நேரில் வந்தீங்கன்னா ஒரு நாலு தொண்ணூறு இல்லை நாலு எண்பதுக்கு அந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். பொலேரோ பாருங்கள், ஜெட்டல் எக்ஸ் டாப் மாடல், ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் சார்.
ரெண்டாயிரத்தி ஒன்று model, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட, ரூப் ஏசியோட இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே கால் ரூபா சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு ஒன்று தொண்ணூறுக்கே இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு கிடையாது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ரெண்டு டயரும் நியூ பிராண்டு. என்னோடய ஃபுல் வீடியோ ஒன்று நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ போட்டேன். எர்டிகா மட்டும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே, சென்னை டு வேலூர் ஹைவே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.